கருப்பசாமி மறுபடியும் ஊட்டி போயிடுச்சு. பில்டிங் கான்ட்ராக்டர் வேலையா, அதான் கட்டட வேலை. அதில் விட்ட பணமெல்லாம் விட்டுட்டான், விட்டுட்டோமா இல்லையா? அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனை சுற்றி பார்த்தேன். ஒன்று விற்று கையில் காசை வச்சுருந்து எல்லாமே போயிடுச்சு. என்னடா மனே? அதனால் நீ கடனையும் கட்டி கொடுத்து, அதே போல் உனக்கு உனக்கு வீடும் ஒன்று உருவாக்கி கொடுத்து, உனக்கு நிம்மதியான வாழ்க்கை, வேலையும் உனக்கு நிரந்தரமாக வேலையும் போட்டு கொடுத்தா போதுமா? போதும்ல? ஓடி போய் என்னோடய ஆலயத்தை ரெண்டு சுற்றி சுற்றிட்டு வா. அதனால் கருப்பசாமி இன்னும் பதிமூணு மாத காலத்துக்கு எனக்கு அமாவாசை பௌர்ணமி எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்க்கணும். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ என் கணவர்னாலேயோ இருந்தாலேயோ பணமும் போயிடுச்சு, ஒருத்தன் ஏமாந்தும் போயிட்டான். அதனால் ஒருத்தங்கிட்டேருந்து தகவல் வரும், சரி பணம் போடுவான், எடுப்பான், வீணாக போயிடும். அப்படி தான் போச்சு. அப்படி போச்சு, அப்படி தானே போச்சு. அதனால் நீ எந்த தகவலும் பரிமாற்றம் இருக்கக்கூடாது. எண்ணி பதிமூணு மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலை பாட்டில் எனக்கு வந்து பொங்கல் வச்சிடணும். மொதல் பொங்கல் என்ன பண்ணணும்? வர்ற வியாழக்கிழமைக்கு வைக்கணும். சரியா? வர்ற வியாழக்கிழமைக்கு வச்சிரு. நீ எதிர்பார்த்தது போலயே வர்ற வியாழக்கிழமையிலேருந்து வேலை குறைவில்லாமல் வேலை கொடுத்து விட்ட பணத்தையெல்லாம் கருப்பசாமி பதிமூணு மாதத்தில் பிடிச்சி அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உனக்கு அங்கேயே கையால் இடமும் வாங்கி கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? கிட்டவா அன்னைக்கு எனக்கு இங்கே கொண்டாந்து வச்சிரு. வியாழக்கிழமைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். இதை யாரும் கைப்படாமல் தெரிஞ்சோ தெரியாமையே தப்பு நடந்துச்சு, நானும் ஏமாந்துட்டேன். அதனால் இனிமேலாவது நல்லபடியாக என்னைய கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து என்னையும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு வாழ வச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் அதை இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இன்னையிலேருந்து எந்த கஷ்டமும் வராது. சரியா? நான் கருப்பன் கூடவே இருக்கேன். விவசாமி மறுபடியும் முருங்கம்பாளையம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, தொழில் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா கட்டட தொழில் என்னடா மனே. அதனால் கொஞ்சம் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணினதுனால கையில் கொஞ்சம் பிரச்சனை, எல்லா பக்கமும் முயற்சி எடுத்த கையில் கொஞ்சம் சரியாகலை. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு முதல் முறையாக கனி கொடுத்துட்டு போனேன். அதில் கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சது இல்லையடமான. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்து உனக்கு நீ மீண்டும் அதே வேலைக்கு போகிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எண்ணெயிலிருந்து இன்னமும் படிப்படியாக மாற்றி கொடுத்துறேன்.
ஆ சாமி, ஆ சாமி.
எனக்கு வர்ற ஆடி அமாவாசைக்கு
சரி சாமி.
என்னோடய சகோதரனுக்கு இருபத்தொரு பேர்த்துக்கு எனக்கு மாலை, சரியா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஆ சாமி, வாங்கி தரேன்.
அதே மாதிரி எனக்கு பாட்டில்
சரி சாமி. இருபத்தொரு பாட்டிலு மாலை இருபத்தோரு சரி சாமி, வாங்கிட்டு
இருபத்தோரு மாலை என் சகோதரனுக்கு இருபத்தோரு பேர்த்துக்கு என்னோடய ஆடி அமாவாசைக்கு நீ கொண்டாந்து கொடுத்துடணும்.
சரி சாமி. சரி சாமி.
அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளேயே உன் மகனுக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்து, அதே போல் பழைய நிலைமைக்கு வேலைக்கும் உனக்கு அமைச்சு கொடுத்து
சரி சாமி. சரி சாமி.
வேலைக்கு எப்போ போகுது?
நான் முழுசாக சொல்லி முடிச்சிடுறேன். அதே மாதிரி வேலைக்கும் நல்லபடியாக போகிற மாதிரி அமைச்சு கொடுத்து எனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமில்ல.
சரி சாமி. அது போதும் சாமி.
அடுத்த ஒரு தொண்ணூறு நாள் போடுற மாதிரி ஒரு மூணு மாதம், ஒரு வருஷமாக போகாமல் இருந்தில்லை,
ஆமாம்.
ஆமாம் சாமி.
அதே போல் ஒரு மூணு மாதம் மட்டும் போகிற மூணு மாதத்தில் முக்கால் வாசி குணப்படுத்திடலாம்.
சரி சாமி.
சரியா? அதனால் எந்த மாற்றமும் தெரியாமல் விட மாட்டேன். இன்னையிலேருந்து இன்னமும் மாற்றம் மாறிடும். சரியா? கிட்டவா. என்னோட கணக்கு பிரகாரம் அடுத்த அமாவாசைக்கே வேலைக்கு அவன் போகலாம், அந்த மாதிரி மாற்றிடுவேன்.
சரி சாமி. சரி
இருந்தாலும் என் சகோதரன் மூணு மாதத்துக்கு கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்ட்டுருக்கேன்.
சரி சாமி.
மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடுறேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதனால் நீ அதுக்குண்டான முயற்சி நாளையிலேருந்து எடுக்கலாம். நீ கையில் எல்லாமே நீ கரண்டி பிடி, நாளைக்கே உணர்ச்சி வர்றதுக்குண்டான ஏற்பாடு நான் படிப்படியாக மாற்றி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி.
ஆக மொத்தம் மூணு மாதத்தில் வேலைக்கு போயிடலாம்.
சரி
சரியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். அதே மாதிரி மூணு நாளைக்கு
தேய்ச்சி.
பகுதியை சாப்பிட்றணும், பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். அதே மாதிரி பில்டிங்கில் வேலை உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதே போல் ஒரு பக்கம் பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அந்த பணம் வருமா அப்படின்னு போய் பார்த்தேன்.
ஆமாம் சாமி. சரி சாமி.
பார்த்ததில் அது கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்குது இடமான.
தர்மாட்டம். சரி சாமி.
அதனால தான் ஆடி அமாவாசை வரைக்கும் என் சகோதரனுக்கு கேட்டிருக்கேன்.
சரி சாமி. சரி சாமி.
அதனால் வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, அந்த பணத்துக்கு மட்டும் ஒரு முடிவு சொல்கிறேன்.
சரி சரி சாமி.
சரியா?
அந்த பணம் வந்தால் சாமி நான் உங்களுக்கு நான் செய்ய வேண்டியது நான் இப்போ செஞ்சு.
அதைத்தான் நானும் சொல்லிட்டேன். வியாழக்கிழமைக்குள்ளே ஓடி போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்.
சரி சாமி.
அதுக்கு முன்னாடி நான் அதுக்கு முடிவு சொல்ல முடியாது.
சரி சாமி.
மகனுக்கு உத்தரவு நான் சொல்லிட்டேன்.
சரி சாமி.
சரியா? உனக்கு வேலை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
சரி சாமி.
வேலையும் உனக்கு குறையாத வேலையை உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்து என் பேர் சொல்கிற அளவுக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. கொஞ்சம் கடன் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை சாமி, கையில் காசு பணம் எதுவும் இல்லை சாமி.
அது இன்னையிலேருந்து எல்லாமே நான் அமைச்சு கொடுத்துறேன்றேன்.
சரி, அது சரி சாமி.
அதை பற்றியெல்லாம் நீ கவலையப்பட வேணாம். ஆனால் அந்த பணத்துக்கு மட்டும்தான் நான் முடிவு சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
இந்த பணத்துக்கெல்லாம் ப கவலைப்பட வேணாம்.
சரி சாமி.
வேலையும் கொடுத்து உனக்கு வருமானத்தையும் கொடுத்துட்றேன். போ.
சரி சாமி. ஆச்சு. அடுத்த வாரம் வேறு சாமி. சரி
பணத்துக்கு மட்டும் வியாழக்கிழமை சொல்கிறேன் போ.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி காரைக்குடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எக்ஸாம் எழுதி எனக்கு ஸ்டேட் லெவலில்,
திங்கக்கிழமை எக்ஸாம் இருக்கு.
அதனால் ஸ்டேட் லெவலில் எனக்கு வந்து மார்க் எடுக்கணும், அதனால் எனக்கு ஒரு முடிவு தெரியணும் கருப்பசாமி நான் வந்து கேட்டிருக்கேன்.
ஆமாம்.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அந்த ஸ்டேட் லெவலில் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் நல்லபடியாக மார்க் வாங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறேன், அதனால் இப்போ இன்னும் தகவல் சொல்ல முடியாது. அதனால் நீ தான் தகவல் சொல்லணும் கேட்டு, அப்படி தானே? அதே போல் நான் அமைச்சு கொடுத்துட்றேன், இருந்து கேட்டுப்போ. அதுக்கு உண்டான முடிவு நான் கருப்பசாமி நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் உனக்கு வாங்கியும் கொடுத்துட்றேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல? அதே மாதிரி பேரும் புகழுமா அமைச்சு தந்துடுறேன். இது உன்னோட வீட்டில் வச்சுக்க, இருந்து கேட்டு போயிரு. பௌர்ணமிக்கு வந்துடணும், சரியா? கருப்பசாமி மறுபடியும் செட்டி வேலையை முயற்சி. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். வீடு வித்தரலான்றமானே, சரியா? தை முப்பது முடியறதுக்குள்ளே வித்தரலாம். இந்த வீடு கொஞ்சம் டைம் இழுக்கு, இருந்தாலும் இதை வித்தரலாம். அதுக்கப்புறம் நம்ம நீ நினச்சது மாதிரி பில்டிங் வேலை உனக்கு வந்துடும். அதே போல் கட்டி விற்கணும், அதுக்குண்டான ஏற்பாடும் கருப்பசாமி அமைச்சு தரேன். அதையும் எந்த வித குழப்பமும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலையே பட வேணாம், சரியா? அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. இப்போ சரி, உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வேலையை அமைச்சு கொடுத்து இப்போ இன்ஜினியருக்கு படித்து இப்போ இன்ஜினியர் வேலை இல்லாமல் இருக்க, அதானே? இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன் எனக்கு. சரிப்பா, மொதல் வீடு விற்று கொடுத்ததையும் எனக்கு கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டணும். மொதல் என் சகோதரன் எனக்கு பலி தான் கேட்குறான், அதனால் மொதல் வீடு விற்று கொடுத்துறேன், சரியா? அதனால் பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு லாபத்துக்கு போகலினாலும் நமக்கு கையை நட்டமாகாமல் ஓரளவுக்கு லாபத்தோடு உனக்கு நான் கொடுத்து விட்றேன், சரியா? மொதல் எனக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும் வர்ற மக்களுக்கு, சரியா? அதே போல் கருப்பசாமி உனக்கு அதிலிருந்து வேலையை உனக்கு படிப்படியாக எச்சு பண்ணி கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு நான் கருப்பசாமி அதே இடத்துல பேர் வாங்குற அளவுக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா? இதை வந்து யார் கைப்படாமல் வச்சுக்க. இன்னையிலேருந்து உனக்கு வேலையை மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். அந்த விற்காத வீட்டில் கொண்டுட்டு போய் இதை கொண்டு வச்சிரு, எனக்கு நல்லபடியாக விற்று கொடுத்துடணும் அப்படின்னு. இந்த ஆலயத்திலிருந்து கொஞ்சம் தீர்த்தம் முடிச்சுட்டு போயிரு, அதையும் கொண்டுட்டு போய் எல்லாம் தொலைச்சி விட்டுரு. இன்னையே நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்து தை முப்பது முடியறதுக்குள்ளே அதை விற்று கொடுத்துறேன். விற்று முடிச்சதையும் எனக்கு கொண்டாந்து செஞ்சிடணும்.
சரிங்க சார்.
எல்லா மக்களையும் கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக பேர் வாங்குற அளவுக்கு வளர்த்தி கொடுக்கணும் சாமி அப்படின்னு கொண்டுட்டு போய் நீ இன்னொரு ஏற்படுத்த வச்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
கை காமி.
இதை கொண்டுட்டு போய் அந்த வீட்டில் கொண்டு போய் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் இன்னையிலேருந்து எனக்கு வேலை எச்சு படிங்கிற கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு பண்ணிடு. எண்ணி ஒரு பதினெட்டு மாதம் டைம் வந்து சரியில்லை. அதனால் நீ என்ன பண்ணணும், யாருக்கிட்ட என்ன பண்ணினாலும் ஒரு நிதானமாக போ. நான் கருப்பசாமி நான் பார்ட்னராக கூட நின்று உனக்கு நான் நல்லபடியாக வேலையும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக தொழில் எந்த பிரச்சனையும் கட்டி வைக்கிறதுக்கு ஏற்பாடும் நாளையிலேருந்தே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். தை முப்பது முடிகிறதுக்குள்ள அந்த வீட்டையும் வித்துடலாம். சரியா? அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து அம்மாசை போகிற வரைக்கும் பார்த்துட்டு போயிடும். உடுமலைப்பேட்டை வச்சு எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, அதனால் கருப்பசாமி தான் எனக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும், அப்படி தானே? அதனால் தீர்ப்பு சொல்லிடலாம். சரியா? எனக்கு ஒரு ஏழு மஞ்சள் மட்டும் எடுத்துகிட்டு வா. இதை கொண்டு நான் கொடுக்குற மஞ்சள், சரியா? ஒரு மஞ்சளை வந்து மூணு நாளைக்கு தேய்ச்சி குளிக்கணும். இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கணும். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது நீ டெய்லியுமே குளிக்கலாம். ஆனால் மஞ்சள் தேய்க்கிறது மட்டும் ஒரு மஞ்சள் மூணு நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிடணும். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிச்சிடணும். சரியா? இன்றைக்கி ஒரு மஞ்சளில் தேய்ச்சி குளிச்சினால உனக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை பிரச்சனை இருந்தாலும் ஊன் பக்கம் வராது. மொதல் விஷயம், தோட்டத்தில் என்ன இருந்தாலும் அதை நான் சரி பண்ணிடுறேன். ஆக மொத்தம் ஊன் பக்கம் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதை மாதிரி ஏழு மஞ்சள் முடிஞ்சதையும் அடுத்த எப்போ அடுத்த நாளாக எந்த நாளாக இருந்தாலும் சரி என்னை வந்து பார்த்துடணும். சரியா? முந்தானிலப்படி இதை கொண்டுட்டு போய் ஏழு மஞ்சளை தேய்ச்சி குளிச்சிடணும். நாளையிலேருந்தே அந்த வலி பிரச்சனை எரிச்சல் எல்லாம் கருப்பசாமி அன்னைக்கே பிடிச்சி நிப்பாட்டிடுறேன். அதே மாதிரி இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பேன் உனக்கு இன்னையிலேருந்து நான் சரி பண்ணிடுறேன். தோட்டத்தில் லட்சத்தி எட்டு பிரச்சனை இருக்கட்டும், இருந்தாலும் உன் பக்கமும் உன் மகன் பக்கமும் கணவன் பக்கமும் வராது. ஆக மொத்தம் பிரச்சனை இருக்குது. ஆனால் முழுசாக முதல்ல உனக்கு குணமடைச்சு எல்லாம் இன்னும் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது. முடித்ததுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான வழி பண்ணிடலாம். ஆக மொத்தம் இதை பண்ணிடு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். சரியா? இதை மட்டும் விற்கிற இடத்துல மான போட்டுட்டு விற்கணும்ல, ஒரு இடம் விற்கணும்ல, அந்த இடத்துல மட்டும் இதை கொண்டு போய் போட்டுரு.
சரி. சரி.
சரியா? அடுத்த டைம் வர்றதுக்குள்ளே ஒரு நியூஸ் வரும்.
சரி.
நீ எதிர்பார்க்குறதுன்னு மூணாவது டைம் வர்றதுக்குள்ளே அதை விற்கிறதுக்குண்டான ஏற்பாடு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? நான் அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு காட்பாடி வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி, பணத்தை கொண்டு ஒரு பக்கம் சிக்க வச்சுட்டோம். என்னடாமான, அதனால் பணத்தை கொண்டுட்டு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். அதனால் பால் மாடு வாங்கி ஏவ நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணி அதில் பொழைச்சிடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே இல்லையா? அதனால் பால் மாடு வாங்கி அதுக்கு உண்டான பிஸ்னஸுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடுவான். அதே மாதிரி கொடுத்த பணம் அப்படின்னு பார்த்தா அவன் கொடுக்கறதுக்கு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கரெக்டான முடிவு எதுவுமே அவன் கொடுக்கல. அதனால் நீயும் ஒரு நம்பிக்கையின் பேரில் கொடுத்துட்ட. அதனால் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி, நீ எதிர்பார்த்தது போல் அவனுக்கு படிப்படியாக வாங்கி தரணும் அப்படின்னா ஒரு மூணு மாத காலம் விட்டுடாமானே. மூணு மாதத்துக்கு அப்புறம் நீ போய் நாளையிலேருந்து கேளு. ஆனால் மூணு மாதத்துக்கு மேலே தான் அவன் நகருவேன். சரியா? ஆக மொத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ கொடுத்த மாதிரி அமௌண்ட் ஒட்டுக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நான் கருப்பை உனக்கு வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது மாதிரி நமக்கு பால் மாடு வாங்கி நமக்கு பிஸ்னஸ் பண்ணலாம். வெள்ளாமை நல்லபடியாக அமையணும். அதே போல் நல்லபடியாக எனக்கு வீடும் அமையணும். அதையும் கருப்பசாமி எல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது இருக்கா இல்லையா? அந்த பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துறேன். அதே போல் இது வேணும் அப்படின்னு வந்து கேட்டில, அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். அது வரைக்கும் இப்போதைக்கு அதை விட்டுரு. சரியா? நீ எதிர்பார்த்தது போல நல்லபடியாக உனக்கு வருமானத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் வாழ வச்சு கொடுத்தா போதுமா? எனக்கு அமாவாசை பௌர்ணமி வர ஆடி அமாவாசை வரைக்கும் என்ன ரெண்டு டைம் என்ன வந்து பார்க்கணும்.
ஒரு டைம்
ரெண்டு டைம் வரணும். உன் பணம் வாங்கணும்ல.
சரி.
என் சகோதரர் அதுதான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நீ ஊருக்கே போக வேணாம்டா, இங்கே தங்கி இருந்து பார்த்துட்டு போயிரு அப்படின்னு கருப்பன் உத்தரவு கொடுத்தேன். அதனால் அலைய முடியாது, எனக்கு உடல்நல சரியில்லை, அப்படி தானே? அதனால் உடல்நலை இன்னையிலேருந்து படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்துருவேன். அதே போல் நீ கேட்டது ஒன்றே ஒன்று மட்டும்தான் பெண்டிங் வச்சுருக்கேன், அதுவும் கூப்பிட்டு கொடுத்துட்றேன். அப்படி கொடுத்தா போதும்ல? ஆக மொத்தம் நீ நினச்ச இடத்துல படியேற்றி விட்டுருவேன். கருப்பசாமின்னு நீ அலைஞ்ச காலுக்கு உனக்கு நான் ஊதியம் கொடுத்துருவேன், கவலையே பட வேணாம். சரியா? ஒன்றை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்று எனக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும், நான் பால் மாடு வாங்கி நல்லபடியாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்க. கூடவே வரம்போ.